மண் சட்டியில் சிக்கன் குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதும் ஈஸி. இந்த குழம்பு வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்தி, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலைங்க, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பூண்டு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாங்க. பூண்டு நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் இனிச்சிட்ருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்குறப்பவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திட்டிங்கன்னா நல்லா அது வதங்கிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு, மிளகாய்த்தூள் வர மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, இது வந்து மல்லித்தூளுங்க ஒரு ஸ்பூனுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். அதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்திக்கலாங்க. இப்போ சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட்டம் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டத்துக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாச்சு. நல்லா கொதிச்சு சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா குழம்பு இறக்கிடலாம். இறக்குறப்ப கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டு இறக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆயிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.